அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ தொடங்குது, எப்போ முடியுது என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து அது என்ன நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நோய் நொடிகள் வருது, கடன் பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் எல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கும்போது அதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த நாளில் யார் ஒருத்தங்க நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டும் செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான தோஷங்கள், பாவங்கள், கர்ம வினைகள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன நாள், அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக அமைஞ்சிருக்குது. நாளைக்கு ஜூன் மாதத்தின் எட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம சிவபெருமானிடம் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக வந்தது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நிறைய விதமான கஷ்டங்களெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது சிறப்பு. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரம். கரெக்டாக பிரதோஷ வேலை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு. சரியாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டுமே நமக்கு வந்து இந்த பிரதோஷமும் ராகு காலமும் சேர்ந்த மாதிரி வரும். இந்த நாளில் யார் ஒருத்தங்க சிவபெருமான் கோவிலுக்கு போய் வழிபடுறாங்களோ அல்லது அந்த பிரதோஷ வேளையில் வீட்லேயே சிவபெருமான் படம் வச்சுருந்தா அதை தூய்மைப்படுத்திட்டு ஒரே ஒரு வில்வ இலையாவது வச்சு ஏதாவது இயன்ற நிவேதனம் வச்சு விளக்கேற்றி வச்சு அங்கேயே உட்காந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த நேரத்தில் இப்போ வந்து ஊரில் சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இல்லை, போகவும் முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நாங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நாலு எழுத்து மந்திரத்தை சரியாக நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேலையில் ராகு கால வேளையில் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை வந்து எழுதுங்க, இல்லைன்னா இருபத்தி ஏழு முறையாவது எழுதுங்க. நீங்கள் வந்து எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. அப்படி எழுத முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து எழுதுவதற்கெல்லாம் நேரம் இல்லை, எனக்கு கொஞ்சம் சரியாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்களை மூடி தியான நிலையில் இது ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லலாம் அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டங்கள்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது இல்லையா? அதுக்கு நாம் ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணுறதுல ஒன்றும் பெரு பெருசாக வந்து குறைஞ்சி போயிட மாட்டோம். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த நாலு எழுத்து மந்திரத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எழுதுங்க, அல்லது கண்களை மூடி உங்கள் மனதுக்குள்ளாரையோ இல்லை வாய் விட்டோ வந்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் மவ சிவ, ஓம் மவ சிவ, ஓம் மவ சிவ. இதுதான் அந்த மந்திரம். சொல்கிறதுக்கே ரொம்ப எளிதாக இருக்குது இல்லையா? இதை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்கிறதுக்கு நமக்கு வெறும் அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அதனால் எல்லாருமே இந்த அற்புதமான நாளில் நேரத்தில் இந்த நாலு எழுத்து மந்திரத்தை சொல்லி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான கஷ்டங்களையும் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாவோ மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.